கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிதிநிலை அதாவது பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொதுவாக நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதி சாதனைகளை தொடர்ந்து அடைய முடியும். கன்னி ராசியின் லாப வீடு மற்றும் பண வீட்டில் அதாவது இரண்டாம் வீட்டில் எந்த எதிர்மறை கிரகத்தின் நீண்ட கால தாக்கமில்லை. எனவே வணிகம், தொழில் அல்லது வேலையில் சிறப்பாகச் செயல்பட்டு நல்ல நிதி பலன்களை பெறுவார்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடையாளமான குருவின் பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். இதற்குப் பிறகு குரு கர்மாவின் வீட்டில் இருப்பார் மற்றும் நான்காம் வீட்டை பார்ப்பார். இது பணத்தை சேமிப்பிற்கு உதவியாக இருக்கும். ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கும் பணத்தை பாதுகாப்பதற்கும் குரு உதவி செய்வார். மேலும் சுக்கிரனின் பெயர்ச்சி செல்வத்தை பாதுகாக்க உதவும். இந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிதி விஷயங்களுக்கு பொதுவாக சாதகமான பலன்களைத் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். சிலர் புதிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்குவதற்கு அதிக அளவு செலவு செய்யலாம். மேலும் தங்க நகைகள் மற்றும் ஆபரணங்களுக்கு அதிக செலவு செய்யலாம். இது எதிர்கால ஆதாயங்களுக்கு நல்ல முதலீடாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதியில் ஒரு வகையான முன்னேற்றத்தையே காண்பார்கள். இந்த புத்தாண்டில் முக்கிய முதலீடுகள், வர்த்தக திட்டங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் மிகுந்த நம்பிக்கையை உருவாக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.